வணக்கண்ணே இவர் எண்பத்தில இரண்டுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன் இது நிறைய பேருக்கு தெரியும் அவர் கூட இருந்த நிறைய பேர் இது எமோஷன் அவர் ஒரு படத்தை பார்த்தாலே எனக்கு என்ன ஒரு பேம்பூ சேரில் உட்காந்துட்டு ஒரு மூங்கில் சேரில் உட்காந்துட்டு ஷே பண்ணிகிட்டு இருப்பார் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு நான் எண்பத்தி நாலில் திரைப்பட கல்லூரி மாணவன் நான் மாறின உடனே திரைப்படக் கல்லூரியில் படிக்கிறார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்க்க நடிகர் ராஜ்குமாரோடைய மகன் வருவார் சிவராஜ்குமார் அவரை பார்க்குறதுக்கு இவர் வெயிட் பண்ணுவார் அப்போ வந்து சிவராஜ்குமாரை இவருக்கு அறிமுகம் பண்ணி வச்சதே நான் தான் அந்த மாதிரி நாங்கள் ஒன்றா படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரைப்படக் கல்லூரின்னா என்னன்னு எப்படி இருக்குது திரைப்பட கல்லூரினு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டதே அவர் என் மூலமாக தான் ஸோ அதுக்கப்புறம் திரு அபா வானன் வந்தார் திரைப்பட கல்லூரி மாணவர் திரு உதயகுமார் பேசினார் இப்போ திரு இளவரசன் ஆகட்டும் அப்புறம் அவர் திரைப்பட கல்லூரி மாணவருக்கே வானத்தை போல படம் நான் நிறைய படம் நாங்கள் அவரோடு நடிச்சிருக்கோம் திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் திறமைசாலிகள் ஒதுக்கப்பட வேண்டியவர்னு இல்லாமல் சேர்த்து கொண்டு பணியாற்றிய ஒரே நடிகர் என்று சொன்னால் அன்றைக்கு என் அண்ணன் கடத்திக்கிட்டு போனோம் கிட்டத்தட்ட நடிகரில் கடத்திக்கிட்டு போய் பொருளாளர் யார் செயலாளர் யார் தலைவர் யார் என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கணும் ஆனால் இன்னை வரைக்கும் நான் வந்து நடிகர் சங்கத்தில் எந்த பொறுப்பும் எடுத்தவங்க கிடையாது இது என் சங்கம் என்கிற காரணத்தால் நான் உரிமையோடு சொல்கிறேன் நீங்கள் இருக்கணும்னு இந்த சங்கத்துக்குன்னு வேற அழி விரும்பாமல் தான் வந்தார் ஆனால் விரும்பாமல் வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிற அனைவருக்கும் விரும்பியதை செய்த ஒரு நடிகர் என்று சொன்னால் அது இவரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது ஒரு நிமிஷம் கூட விரும்பலை நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி நீங்க இருக்கணும் வாங்க அப்படின்னு நடிகை திலகம் அவர்கள் இறந்த போதும் கூட இவரை முன்னிறுத்தி நாங்கள்லாம் பின்னால இருந்தோம் இதை பிரபு அவர்கள் அண்ணா அவர்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க நான் வெளிநாட்டுல இருந்த எனக்கு வந்து விஜய்தான் வந்து எங்கள் அப்பாவோட பாத்துக்கிட்டாரு நாங்கள்லாம் இருந்தோம் கூடவே அப்ப இப்படி ஒரு முறை அல்ல ஒரு விஷயம் இல்லை கிட்டத்தட்ட நடிப்புக்கு அப்பாற்பட்டு எத்தனை படங்கள் என்று எனக்கு தெரியாது எண்ணில் அடங்காத படங்களை இவரோடு நான் நடித்திருக்கிறேன் இவரோடு பழகி இருக்கிறேன் இவரோடு அன்போடு பழகி இருக்கிறேன் என்ன சொல்கிறது நிறைய நிறைய பேசலான்னு உங்களை பற்றி நிறைய இருக்குது மதுரை கூட்டு போனால் என்னை என்ன செய்ய மதுரை கூட்டு போய் எப்படிலாம் இருப்பார் மதுரையில் அவர் கூட இருந்த இப்ராஹிம் ஆகட்டும் அல்லது அந்த அந்த எம்எல்ஏ பண்ண அந்த அந்த ஆகட்டும் ரவி ஆகட்டும் இவரெல்லாம் எப்படி உறுதுணையாக இருந்தாலும் ரகமுத்துள்ள ஆகட்டும் அப்போ மணியின் ஒருத்தர் இருந்தார் அவராகட்டும் இப்போ அம்மா கரேஷன் சிவா இருந்தார் அவராகட்டும் நான் வெளிப்படம் போயிட்டு இங்கே உள்ளே வந்துடுவேன் வெளிப்படம் நடிச்சுட்டு உள்ளே வந்துடுவேன் என்னை விடாமல் பார்த்து கொண்டால் எனக்கு அவர்கிட்ட கட்டளை மீண்டும் நீங்கள் வில்லனாக நடித்தால் என்னோடு நடிக்க வேண்டும் ஆனந்தராஜ் என்று சொன்னார் அதுதான் மீண்டும் வில்லனாகன் போட்ட விஜயோட அப்பா டைரக்ட் பண்ண படம் ராஜதுரைன்னு ஒரு படம் நான் அந்த மரியாதை இவர் கொடுத்த நீங்கள் தான் பண்ணணும்னு அதுக்கு இவர் எனக்கு என்ன பண்ணார் தெரியுமா எந்த கதாநாயகனும் செய்ய மனம் வருமா என்று எனக்கு தெரியாது இப்பொழுது எனக்கு அந்த படத்தில் இங்கே தான் அந்த மண்டபம் பின்னாடி தான் இருக்கு பாத பூஜை பண்ற மாதிரி ஒரு சீன் எடுத்தாரு எஸ் ஏசி அவர்கள் அது மனம் கோணாமல் செஞ்சார் எனக்கு நான் பார்த்து அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன் படம் பார்த்தா தெரியும் பாத பூஜை பண்றதை ஃபுல்லாக எடுத்தார் டேரக்டர் பாத பூஜை எப்படி பண்ணணும் தண்ணி ஊற்றி காலை கழுவி பொட்டு வச்சு எல்லாம் பண்றது என் பண்ணுறதை இன்னொரு விஜயகாந்த் நின்று பார்க்கணுன்ற மாதிரி எடுத்தார் எனக்கு ஷாக்காக தான் இருந்தது நான் வில்லன் பண்ணுறேன் நல்லா இருக்கும் ஆனால் பட் ஒரு நடிகர் இவ்வளவு இறங்கி பண்ண முடியுமா ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே இந்த படம் பார்த்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் நல்லா இருந்ததுன்னா எங்கே ஆனந்த்ராஜ் ஆனந்தராஜு நீ தான் படத்தில் நம்பர் ஒன் அப்படின்னு இதை சொல்லுகிற பண்பு இருக்கிறதே இதுதான் இன்னைக்கு இவரை பார்த்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்குவோம் ஆனால் இன்றைக்கு இருக்கிற கதாநாயகர்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்புகள் இவரிடம் நிறைய இருக்கிறது என்று அன்போடு தெரிவித்து கொண்டு இந்த நல்ல நேரம் என்று இதை நாம் சொல்லுவதற்கு மனம் சங்கடப்பட்டாலும் நாம் இவருக்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதை பெருமைதான் என்று சொல்லி இவருக்கு அஞ்சலி செலுத்துகிற இந்த நே இந்த நாளை பெருமையான நாளாக ஒரு நாள் அல்ல ஒரு ஆண்டு அல்ல ஆயுள் முழுக்க நாம் இருக்கிற வரை இவரும் நம்மோடு இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்